சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கணும். என்ன
உங்க பேர் சொல்லுங்க.
அதான் என் பேர் ஹேமலதா.
இல்லை, அது இல்லை, என்ன நீங்கள் வந்து அமைப்பில் இருக்கீங்க, என்ன மாதிரி என்ன
இல்லை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நேம் வந்து ஹேமலதா. இவங்களுக்கு ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாரு?
இதில் பவர் பிளான்ட் மேனேஜராக இருக்காங்க, பெல்லாரியில் இருக்காங்க. எனக்கு ஒரு பொண்ணு, மேரேஜ் பண்ணிட்டேன். ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் இப்போ தான் சேர்ந்துருக்கேன் இந்த சங்கத்தில். என்னால் முடிஞ்ச என்ன பணி செய்யணுமோ எதுனாலும் சரி, எந்த ஹெல்ப்னாலும் செய்கிறேன்.
இவங்க வந்து எனக்கு உறவினராக கூட. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன மீட்டிங்கில் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பாம்பு ஆறுமுகம் வந்து 2 புத்தகம் வெளியிட்டார். அந்த இதில் போகிறப்ப இவங்களை சந்தித்தேன். அப்போ இவங்க நம்ம வாங்க இந்த பழனிவேல் ஐயா வந்து டக்குன்னு கூப்பிட்டு வந்து இவங்களுக்கு சரியான ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அடுத்த நாளே இவங்க வந்து உறுப்பினர் ஆகிட்டேன் நான். ஏன்னா இவங்க வந்து ஒரு மன உளைச்சல் இருக்காங்க. அதாவது என்னென்னா, அவர் கல்யாணம் ஆகி ஐடியில் அவங்க சன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரே கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்தில் அந்த பொண்ணோட கொடுமை தாங்க முடியாத அவர் சூசைட் பண்ணிட்டார். அதில் பெரிய மன உளைச்சல் இவங்க இருந்தாங்க. நான் உடனே சொன்னேன், இந்த சூசைட் பண்ணுறவங்களே எனக்கு பிடிக்காது, இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் அதை நினச்சி இது பண்ணிட்டு இருக்காதீங்க, பாப்பா ஒன்று இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் நல்ல தாயாக இருக்கணும். இந்த மாதிரி பொது சேவை உங்களுக்கு மனநிலை இதெல்லாமே நல்லாயிருக்கும். அது இல்லாத எனக்கு சுற்றி வச்சு பார்த்தா எனக்கு உறவினராக வந்துட்டாங்க. தேவடிப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய செயலாளருடைய பையனுக்கு தான் அவங்க பொண்ணை கொடுத்துருக்காங்க. சைக்கிள் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்கும். இப்போ எனக்கு அவங்கெல்லாம் சொந்தம். உடனே நீங்கள் எங்கள் சொந்தம் தான், கவலைப்படாத, உங்களுக்கு எல்லாம் நான் பக்கத்தில் இருக்கேன், உங்களுக்கு எது வந்தாலும் நாங்கள் இருக்கோம், இந்த மீட்டிங்லாம் வந்து பாருங்கள், அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வர வச்சோம். வந்த பிறகு தான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். நமக்கு வந்து பெரிய ஒரு இது நமக்கு பக்கத்தில் இருக்காங்க, உங்களுக்கு யார் எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்கள், நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
நிறைய விஷயம்
அதனால் இந்த இவங்க வந்து ஒரு 3-4-5 நாள் நம்ம இயக்கத்துக்குள்ளே வந்து மெம்பர் ஆக்கி ஒரு ஃபர்ஸ்ட் நிகழ்வாக இங்கே வந்து பார்த்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து நம்ம கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு இவங்க கண்டிப்பாக இவங்க முழுக்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது வந்து பயனுள்ள வகையில் நீங்கள் நம்ம இதில் பயன்படுத்துகிற மாதிரி அவங்க வரணும்னு சொல்லியிருக்கீங்க.
நிறைய நமக்கு இதெல்லாம் நிறைய சப் கிளாஸ் வச்சிருக்கோம்ல, நிறைய விஷயம்.
நன்றிங்க. ஓகேம்மா, நன்றி.